பகவானுடைய பார்வையே அதான். ஒரு பற்றற்ற வாழ்க்கையை உங்களை வாழச் செய்யணும். மனிதன் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்றிருந்தானா அவனையும் டவுன் ஸ்டேஜ் காமிச்சு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், அவனுக்கும் சுயமாக செய்யணும், எண்ணங்களை புதிய புதிய எண்ணங்களை உற்பத்தி செய்யணும்னு சொல்லக்கூடிய காலமாக தான் காலமாக மாறிப்போச்சு. ஒவ்வொரு செயல்களிலும் நம்மளுக்கு தடை தடை என்று ஏற்பட்டது, வேலையே செய்ய முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாகும். தொழிலில் ஏற்பட்டு வந்த மந்தகம், அதாவது மந்தமான வேலை அமைப்பெல்லாம் இனிமேல் மாறிடப் போகுது. அதில் பத்துவில் guru இருந்தால் பதவி பறிபோகும் என்பதை விட பத்தில் புதிய பதவிகள் தேறிவிடும், புதிய வேலைவாய்ப்பு பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்லணும். ஒரு மனுஷன் எல்லாமே தவறான விஷயங்கள், பத்திலே பதவி பறிபோன்னு அவங்களாம் மறைவு ஸ்தானத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த போகரும் புலிப்பாணி சித்தருங்களாம் ம பதவி பறிபோகும் என்பதை விட முன்பு இருந்த பதவி விட புதிய பதவிகள் வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவங்களாம் வந்து மறைச்சு தான் சொல்லுவாங்க. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவோடு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கள யோகம் பெற்று எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலங்களை வழங்குவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, கடன் கடன் சார்ந்த விஷயத்திலும் சரி, வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் இதுவரைக்கும் தொந்தரவு அனுபவிச்சுட்ருக்கீங்க. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்திலிருந்து பதிஞ்சாவே அந்த துன்பங்கள் எல்லாம் சாதாரணமாக வந்துடும். அந்த கர்மகாரகன் பார்வை பதிஞ்சாவே பெரிய துன்பத்தை கொடுத்துரும் ஐயா. இந்த வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் நம்மளை வேலையே செய்ய விடாது. முதல்ல எப்படி சொல்கிறதுன்னா, பகவானுடைய பார்வையே அதான். ஒரு பற்றற்ற வாழ்க்கையை உங்களை வாழச் செய்யணும். மனிதன் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்றிருந்தானா அவனையும் டவுன் ஸ்டேஜ் காமிச்சு திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், அவனுக்கும் சுயமாக செய்யணும், எண்ணங்களை புதிய புதிய எண்ணங்களை உற்பத்தி செய்யணும்னு சொல்லக்கூடிய காலமாக தான் காலமாக மாறிப்போச்சு. ஒவ்வொரு செயல்களிலும் நம்மளுக்கு தடை தடை என்று ஏற்பட்டது, வேலையே செய்ய முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாகும். தொழிலில் ஏற்பட்டு வந்த மந்தகம், அதாவது மந்தமான வேலை அமைப்பெல்லாம் இனிமேல் மாறிடப் போகுது. அதில் பத்துவில் guru இருந்தால் பதவி பறிபோகும் என்பதை விட பத்தில் புதிய பதவிகள் தேறிவிடும், புதிய வேலைவாய்ப்பு பெறக்கூடிய காலம் என்று தான் சொல்லணும். ஒரு மனுஷன் எல்லாமே தவறான விஷயங்கள், பத்திலே பதவி பறிபோன்னு அவங்களாம் மறைவு ஸ்தானத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த போகரும் புலிப்பாணி சித்தருங்களாம் ம பதவி பறிபோகும் என்பதை விட முன்பு இருந்த பதவி விட புதிய பதவிகள் வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அவங்களாம் வந்து மறைச்சு தான் சொல்லுவாங்க.
பெரிய அவங்க சித்தர் பெருமானங்கள் அல்லவா, நம்மலாம் ஒன்றுமே கிடையாது. அதாவது நாம் படிச்சுட்டு தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். பதவி பறி போகும், பதவி அதாவது கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து மேல் மட்டத்துக்கு நாம் செல்ல வேண்டிய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ சாதாரணமாக ஒரு ஊராட்சி மன்றத்தில் ஒரு கவுன்சிலராக இருக்கிறவங்களுக்கு ஊராட்சி மன்ற கவுன்சிலர் தலைவராக மாறுவதும், ஒரு ஒரு தலைவர் பெருந்தலைவர் என்று சொல்லக்கூடிய நகராட்சிக்கு மாறுவது, அந்த பெருந்தலைவர் மாதிரி பெரிய லெவலுக்கு இந்த எம்எல்ஏ எம்எல்ஏ போஸ்டிங் சொல்கிற மாதிரி ஒவ்வொருத்துலேயும் ஹையர் போஸ்டிங் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு கிளர்க்கு, கிளர்க்லேருந்து சூப்பர்வைசர், சூப்பர்வைசர்லேருந்து மேற்படிப்பு என்று சொல்லக்கூடிய மேலாளர் பதவி, உதவி மேலாளர், அப்புறம் பெரிய மே ஜென்ரல் மேனேஜர் என்று சொல்கிற மாதிரி ஒவ்வொரு பதவியும் உயர்ந்த பதவிக்கு எடுத்து செல்கிறாங்கல்ல, அதே மாதிரி பக்குவத்தை நம்மளை கொடுக்கணுன்ற பதவி தான் அந்த பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனத்தில். நம்மளுக்கு ஜீவனம் என்றாலே பத்தாம் இடம் தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுதெல்லாம் நம்ம தொழில் சார்ந்த விஷயத்தில் திருப்பியும் திருப்பியும் திருப்பு முனையை ஏற்படுத்தி பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். அவர் சேர அதாவது ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துல குருவோட சேரும் வந்து குருமங்கள யோகம் பெற்று நம் தந்தையாரோ தந்தையார் சார்ந்த விஷயங்களிலோ சொத்துக்களோ சொத்து சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் முன்னேற்றமே இல்லாமல் இருந்தால் அப்படியே கிடப்பிலே போட்டிருக்குங்க, நான் அந்த கடன்லாம் இருந்தால் நான் அதிலேருந்து முடித்து மேலே வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பினை தரப்போதுங்க ஐயா. இது வரைக்கும் நாம் அதுக்காக ஃபாலோ பண்ணிக்கினே இருந்தால் அந்த விஷயத்தில் நம்மளுக்கு தோல்வி மட்டுமே கிடைச்சா அதெல்லாம் மாறி போகிறோம், மாறிடும். அந்த விஷயத்தெல்லாம் மாறி நல்ல நற்பலங்கள் தரக்கூடியமா. ஏங்க எல்லாமே நம்ம சொந்தங்களோ சொந்தங்கள் பங்காளி சார்ந்த விஷயங்களே அவங்க கையெழுத்து போட வரலைங்க, எல்லாருமே இழுபறியான ஒரு நிலைமையிலே இருக்காங்க ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இனிமேல் இழுபறியெல்லாம் மறந்து அவங்களும் நல்ல முன்னேற்ற பாதைக்கு நம்ம குழந்தை தானே நல்லா இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து வேலை வாங்குற மாதிரி அவங்களும் கையெழுத்து போட்டு அந்த சொத்து பிரச்சனையில் ஏற்பட்டு கடன் பிரச்சனை தீர்க்கிற மாதிரி அதெல்லாம் நம்மளுக்கு நிறைவு செய்து ஒன்று சேர்ந்து அதை நிறைவு செய்து அதன் மூலியமாக லாபங்களை பெற்று ஒரு தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி காணணும். அதில் நாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்த காமிச்சிங்கன்னா போதும், நான் தொழிலில் பெரிய லெவலில் வந்துடுவேன், அதை விற்று நான் புதிய முதலீடு செய்து பெரிய லெவலில் வருவேன் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். இது வரைக்கும் அந்த மாதிரி கடன் பிரச்சனை தீர்க்காமல் இருக்கிறவங்களுக்கு இடமே விற்காமல் இருந்தால், நம்ம சொந்த இடத்துல நிலம் விற்காமல் இருந்தால் அந்த நிலத்தை விற்று அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாக இந்த குருமங்கள யோகம் பெற்று தொழிலில் ஏற்பட்டு வந்த பிணக்குகள் தீர்க்கக்கூடிய காலங்களாக அமையப்பெறும். ஐயா தொழிலாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய நிலைமையாக இருக்கட்டும், எல்லாமே தடை தடை என்று மட்டுமே சிம்மராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் வீட்டிருப்பதாலையும் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருப்பதால் தேவையில்லாத விஷயத்தில் நாம் ஈடுபடுத்துவது மனம் அப்படியே எப்படி சொல்கிறதுனா சுற்றுப்பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனுஷன் சுற்றிக்கினே இருக்கிறான்னா இதை பார்த்தாவே போதும் தன்னால் சுற்றுமா.
இந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாவே தானாக சுற்றக்கூடிய அமைப்பு, காற்று போல செயல்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெற்று இருக்குது. அவையெல்லாம் மறந்து இப்பொழுது நல்ல முன்னேற்ற பாதைக்கு இறைவனே நம்மளை எடுத்து செல்லப்படுறார். இந்த பத்தாம் இடத்தில் சேரக்கூடிய குரு மங்கள யோகம் சென்று பெற்று குருவும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சேர்ந்த குருமங்கள யோகம் இந்த நாற்பத்தாறு நாட்கள் இடைப்பெற்று நல்ல பாதை வகுக்கின்ற காலமாக அமையப்பெறப்போகுது. எதனா ஒரு நல்ல நற்பலங்கள் நமக்கு இறைவனே எதனா ஒரு தப்பு ஏதோ ஒரு திசையிலிருந்து நம்மளுக்கு கொடுத்து ஒரு பெரிய நல்ல லாபத்தை ஈட்டி தரக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நாற்பத்தாறு நாட்கள் நல்ல அமைப்பு தரப்போகுதுங்க. நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. சிம்மராசி இனிமேல் ஓடி தெளிவ ஒளிய தேவையில்லை. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விளக்கிறதுக்கு ஏதோ ஒரு நம் கடவுள் சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு ஈடுபட்டு நல்ல ஒரு அமைப்பினை கொடுத்து பெரிய லெவலில் வரதான் போகிறீங்க. அடுத்ததாக இதுவரைக்கும் துன்பத்தை அனுப்பிச்ச கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த குடும்ப, அதாவது குடும்பத்தில் ஏற்பட்ட வந்த கெடுதலான விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, வெளியூர்லேயே அவங்களே சென்று இருக்கிறது, கணவன் ஒரு பாகம் தனிமை ஒரு பாகம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய காலங்களாக ரொம்ப பேர் டைவர்ஸ் கூட அப்ளை பண்ணி டைவர்ஸ் கூட கிடச்சிட்ருக்கோம். அவங்களுக்கெல்லாம் மறுமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை ஏற்பட தரப்போகிறார். இது வரைக்கும் த அப்படி கிடைக்கலனா அந்த பாக்கியம் எல்லாம் இந்த குருமங்கள யோகத்தில் பெற்று நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியமாக அமைய பெறப்போகிறது. நல்ல அமைப்புங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் நம் வாழ்வில் கிடையாது என்பதை நாம் உறுதிப்படுத்திக்கணும். இனிமேல் நற்பலங்கள் தான் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இதுமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் எதனா ஒரு தொந்தரவு இருந்து அந்த வேலை மாற்றங்கள் எதனா நம்மளுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது வெளியூர் அமைப்பில் போய் நாம் சேர்ந்து நீங்கள் அங்கே வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுறாங்கன்னா மேலிடத்தில் ப்ரெஷர் கொடுத்தா நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளலாம். எந்த தவறான விஷயமும் நம்ம வாழ்வில் பாதிக்காது. அங்கேயே இருந்தால் தான் நம்மளுக்கு தொந்தரவு செய்யும். வெளியூரோ வெளி சார்ந்த விஷயங்கள் நீங்கள் ஈடுபடும் பொழுது நல்ல நற்பலங்கள் கிடைக்கின்ற பாக்கியம் சிம்மராசிக்கு ஏற்புடையது. வெளியூரோ வெளிநாடோ எங்கே சென்றாலும் உங்கள் வாழ்வில் பெரிய துன்பத்திலிருந்து நீங்கள் மீளக்கூடிய காலம்தான். இனிமேல் தொந்தரவு என்பது இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நாற்பத்தாறு நாட்கள் நம் வாழ்விலும் சிறந்த நாட்களாக இருக்கக்கூடிய காலமாக அமையப்பெறப்போகுது. இதுவரைக்கும் தந்தை என்று சொல்லக்கூடிய அவரோட ஜீவனஸ்தானம் என்று சொல்கிற மாதிரி அவர் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய காலம். முக்கியமாக தந்தையாருக்கு உடல்நிலையில் எதனா பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த உடல் பிரச்சனை கூட இனிமேல் தீர்க்கக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போகிறது. தாயாரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது தாயாரின் உடல்நிலையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் கூட விலகக்கூடிய காலங்களாகும். அவங்களும் நம்மக்கிட்ட பேசாமல் இருந்தால் அவங்களும் இனிமேல் நல்ல நான் பரவாயில்ல, நம்ம குழந்தை தானே தெரியாதனமாக பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் திருத்தி வாழக்கூடிய காலங்களாக அவங்க தாயாரும் தந்தையாரும் நம்மிடத்தில் பற்றோடு வாழக்கூடிய காலங்களாக சிம்மராசிக்கு இந்த காலம் அமையப்போகுது. நல்ல அமைப்பு, அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும், இது வரைக்கும் தடை, இது வரைக்கும் நாம் விரும்பியிருந்தால் அந்த சொல்லு கூட வீட்டில் சொல்ல முடியாமல் தவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய அமைப்பையா. இந்த காலம் தானாக தேடி வந்து நல்ல நல்ல பாதைக்கு அழைத்து சென்று நாமளே ஒரு நல்ல புதுவிதமான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய காலங்களாக அமையப்போது. உடலில் ஏற்பட்டு வந்த நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம்.
இது வரைக்கும் நோய் நொடி எதனா இருந்தால் சிம்மராசிக்காரங்களுக்கு இதயமோ இதயம் சார்ந்த விஷயோ, கிட்னியோ கிட்னி சார்ந்த விஷயம். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எப்பொழுது நம்ம மேலே விழுதோ அப்போவே நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுவும் இல்லாமல் இந்த டிப்ரெஷன் சொல்கிறோம் இல்லை, மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தையும் சேர்த்தே கொடுத்துருவார். ஏதோ ஒரு சிந்தனையில் நாம் உங்கள் உடல் மட்டும் இங்கே இருக்கும், மனசு பாட்டாக வெளியில் தான் எங்கேயோ உள்ளாத்திட்டு இருக்கும். இதை செஞ்சால் அதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சால் இதை பண்ணிடலாமான்ற எண்ணத்தை மட்டுமே உருவாக்குவார். அவையெல்லாம் மாறி இந்த குரு பகவானும் மங்களகாரகனும் சேர்ந்து உங்களில் உடலில் ஏற்பட்டு வந்த துன்பத்தை நீக்கப் போகிறார். குடல் வயிற்று என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், இதயம் இதயம் சார்ந்த பட்ச பிரச்சனைகள் எவையெல்லாம் நீக்கி நல்ல நோய் இல்லாத வாழ்வு, நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வம் என்று சொல்கிற மாதிரி இந்த நாற்பத்தாறு நாட்கள் உங்கள் நோயில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளை விலகி நோய் கட்டுக்குள்ளே வருகின்ற பாக்கியமாக தேரப்போகுது. இது வரைக்கும் பிள்ளைகள் இருந்து வந்த நோய் நொடி பிரச்சனை, அதாவது தாயாரிடமிருந்து விட பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள்லாம் விலக போதையா. நாம் நினைக்கிறோம் நம்மளுக்கும் நம்மளுக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்டு வந்த பிரச்சனையில் ஏதோ ஒரு நடுவர் ஒருத்தர் தரகராக இருந்து அதை தீர்த்து வச்சு நாம் திருப்பி வாழலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு தற் அதாவது தற்காலிகம் என்று ஒரு டெம்பரவரி தான். இதெல்லாம் ஒரு பெரிய பிரிவினைலாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிரிவினையை சேர்த்து வைக்கின்ற காலங்களாக இந்த காலங்கள் அமையப்பெறும். நல்ல முன்னேற்றம், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது வரைக்கும் தவறான சிந்தனையில் நாம் வாழ்ந்திருந்தாலும் அந்த தவறான சிந்தனைகளை நாம் விட்டுட்டு விலக போகிறோம். மெயினாக சொல்ல போனால் அந்த தவறான சிந்தனையிலிருந்து நாம் வெளிவரக்கூடிய காலங்களாக இந்த சிம்மராசிக்கு இந்த காலம் குருமங்கள யோகம் பெற்று தந்து நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுத்தரப்போது. கல்வியில் பெரிய முன்னேற்றம் அடைப்பு, ஆரம்ப நிலை கல்வியாக இருந்தால் தடையாக இருந்தாலும் சரி, மேற்கோள் கொள்கின்ற கல்வியெல்லாம் மேற்படிப்பெல்லாம் நல்லா இருக்க போதையா, அதில் எந்த குறைபாடும் கிடையாது. இதுவரைக்கும் துன்பமே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் சிம்மராசிக்காரங்களுக்கு இனிமேல் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்போ, திடீர் திருமண வாய்ப்புகள், காதல் திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலங்கள். அதுதான் சொன்னேனே, திடீர் காதல் திருமணம் என்று சொல்கிற மாதிரி திடீர் காதல் திருமணங்களை ஏற்படக்கூடிய காலங்கள். நிறைய பேருக்கு துன்பத்தை, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, கடன் பிரச்சனையில் வாழ்ந்துட்டு இருக்கணுங்க. எதனா ஒரு லோங்கோ வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக தேடித்தரதான் போகுது. நம் வாழ்விலும் பெரிய முன்னேற்ற பாதை அழைத்து தான் செல்ல போகிறார் இறைவன். இதுவரைக்கும் அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, பத்து என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், இந்த தொழிலில் இருந்து இருந்து வந்த மந்தமான நிலைமை, இந்த மந்தமான நிலைமையெல்லாம் மாறக்கூடிய காலங்க முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த மந்தமான நிலைமை எப்படா மாறும்னா, இந்த காலத்தில் நம்மளுக்கு மாற்றி அமைச்சு அவங்க வேலை திட்டங்கள்லாம் நல்ல ஒரு செயல்பாடாக மாற்றி அமைச்சு ஒரு பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பே இந்த காலம்தான். இது வரைக்கும் துன்பமே துன்பமே என்று நினைத்தவங்களெல்லாம் இனிமேல் இறையருள் மூலியமாக உங்களுக்கு வாழ்வில் பெரிய நல்ல புண்ணியம் தரப்போது. இந்த நவ கிரகங்களும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல தான் போகுது ஐயா. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் பிரிவினைகள் என்பது என்பது இனிமேல் கிடையாது. இனிமேல் பிரிவினை என்பது கிடையாது. நம்ம வாழ்விலும் நல்ல இன்பங்களும் அனுபவிக்கின்ற காலங்களும் வருது. நல்லதே நடக்கும் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் துன்பம் என்பது இல்லை, நம் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி இந்த நாற்பத்தாறு நாட்கள் குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலங்களில் நல்ல இன்ப நோட்டங்களும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கப்போகுது என்பதை கூறி நன்றி, வணக்கம்.